இடைவெளிக்கு பிறகு ஒரு நல்வணக்கம். ஏறக்குறைய ஒரு 3 மாதங்களாகவே நான் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தேன். அரங்கங்களின் மேலே பயணிக்க முடியல. காரணம் தாயாருடைய உடல்நிலை, அதனால தான் இருந்தாலும் இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். நம்ம எதையும் நிரந்தரமாக்கிக்க முடியாத உலகத்துல, இல்லைங்களா? எல்லாம் மாயை என்ற ஒரு கருத்தை உள்வாங்கி தாயாரின் இறுதி காலத்தில் அவருடன் இருந்ததற்காக ஆண்டவன் கொடுத்த அந்த மகிழ்ச்சிக்காக நன்றியை தெரிவித்து இன்னைக்கு அதுல இருந்து விடுபட்டு நம்ம உறவுகள், ஏன்னா ஆறுதலுக்கு ஆயிரம் இடம் போகலாம், பார்க் போகலாம், டூர் போகலாம், எங்கனாக்கா ஒரு ஊருக்கு சுத்தலாம், சினிமாவுக்கு போகலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனா சகோதரத்துவமாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகக்கூடிய இந்த அற்புதமான ஒரு திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சி எங்கேயும் கிடைக்கிறது கிடையாது. ஆகவே இந்த அற்புதமான அரங்கத்தை நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் மேதகு டாக்டர் தாமோதரன் ஐயா அவர்களை வணங்கி ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு அற்புதமா சொன்னாரு தமிழ் பத்தி.
நிச்சயமா, நிச்சயமா.
உண்மையிலேயே நான் முதல் முதலாக அம்மாவுடைய மரணத்துக்கு அப்புறமா சனிக்கிழமை தான் போயிட்டு கொளத்தூர் அரங்கத்துல கலந்துருக்கேன். ஏன்னா அது தாய் அரங்கம் எனக்கு. ஏறக்குறைய 8.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முதல்ல அங்கதான் போனேன். அதனால தாயை இழந்த நான் பதிவு பார்த்தீங்கன்னா தெரியல, நான் போட்டிருந்த வீடியோ தாயை இழந்த நான் முதல் முதலாக நான் தாய் அரங்கத்திலிருந்து எனது இரண்டாவது பயணத்தை தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தேன் குரூப்ல. அங்கதான் பேசியிருந்தேன். தமிழை பத்தி சொல்றேன், அங்க தமிழை பத்தி தான் மெயினா பேசுறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி பேசின ஒருத்தர் தமிழ் இன்னைக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, காலப்போக்கில் இது மாதிரிலாம் இது மாதிரி அரங்கங்கள்லாம் இல்லைனாக்கா தமிழ் அழிஞ்சே போகும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம அரங்கத்தை உயர்த்தி அவர் பேசினாலும் நான் அதற்கான விளக்கம் சொன்னதுனாக்கா தமிழ் என்றது எந்த காலத்திலும் யாராலையும் அழிக்க முடியாத ஒன்று தான் பேசுறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ சரி நம்ம காலகட்டத்திலே வருவோம். இப்போ சென்னை ஹைகோர்ட் இருக்கு, பாரம்பரியம் இல்லைனாக்கா நீங்க முகலாய பீரியட்ல இருக்கிற தாஜ்மஹால் கூட எடுத்துக்கோங்க, எல்லாம் கட்டி வச்சிருக்கு பல ஆயிரம் வருடங்கள்னு வச்சுங்க. எவ்வளோ வருடங்கள் கடந்து எவ்வளோ பில்டிங்ஸ் தான் இருக்கு. ஆனா நாளைக்கே ஏதோ ஒரு காரியத்திற்காக அந்த இடத்துக்கு புனரமைப்பு பண்றதுக்காக மொத்தமா இடிச்சு வாரினாங்கனாக்கா மறுநாளே பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன செடி முளைச்சிருக்கு. அது எப்படி வந்தது? யார் போட்ட விதை அது இல்லையா? அதற்கான விளக்கமே கிடையாது உண்மையிலேயே. இது நம்ம கண்கூடா பார்க்கத்தான். இப்ப இந்த இடத்த நம்ம தோண்டி விட்டோம்னா இது போட்டு நிறைய பல வருஷம் ஆயிருக்கும், எடுத்த நாளைக்கு அங்க செடிகள் முளைச்சிருக்கும். அப்ப அதனுடைய வீரியம் அது போலதான் தமிழும் நான் சொன்னேன். நீங்க எந்த நாட்டுல போய் எங்க போயிட்டு எந்த ஆராய்ச்சி எங்க அகழ்வாராய்ச்சி பண்ணாலும் அங்கே கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் தமிழை சார்ந்ததாக மட்டும்தான் இருக்கும்ன்றது ஆணித்தரமான உண்மை. அதுதான் அண்ணனும் இன்னைக்கு சொன்னார்.
ம். ம்.
அப்படியாப்பட்ட அற்புதமான ஒரு இனத்தில் நாம் பயணிப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இந்த பேச்சு பயிலரங்கம் இப்போ சமீபமா ஐயாவுடைய திருக்குறள், அன்றாட திருக்குறள், தினமொரு திருக்குறள் கொடுக்குறா. அது எத்தனை பேர் கேட்கறீங்கன்னு தெரியல, நான் தவறாம கேட்பேன். இப்ப போயிட்டு வந்து அவை அஞ்சாமை போயிட்டு இருக்கு. அதுல பேசுவதை பத்தி தான் பதிவே அவை அஞ்சாமையில. ரொம்ப அற்புதம். இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, பேச்சு என்பது வெற்று ஆவியில் கூக்குரல் இல்லை அப்படின்னா அது ஒரு கலைன்றதெல்லாம் வந்து நிதர்சனமா, என்ன சொல்லுவாங்க, நிதர்சனமான உண்மை. அது பேச சாதாரணமாலாம் பேசிட முடியாது. இப்போ 723வது திருக்குறள், அவையகத்து அஞ்சார் எளியர் அரியர் பகையகத்து அஞ்சாதவர் அப்படின்னு ஒரு திருக்குறள். பகையகத்து அஞ்சார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் 723வது திருக்குறள் அவை அஞ்சாமையில். அதுல சொல்றது நீங்க கேள்விப்பட்டதா இருக்கும். ஒரு போர் வீரர் போருக்காக போயிட்டு வாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் வாங்க, நமக்கு பக்கத்து நாட்டுக்கு சண்டை, அதனால போருக்கு போனோம்னா கூட வீட்டுக்கு ஒருத்தர் வருவாங்களாம். ஏன்னா போருக்கு போனா உயிர் போயிடும் அப்படி தெரிஞ்சும் கூட நான் வரேன், நாட்டுக்காக நான் உழைக்க வரேன், நாட்டுக்காக உயிரை கொடுக்க வரேன்னு முன்னாடி வந்து நிற்பாங்களாம். அப்ப என்ன சொல்றாங்க, பகையகத்து அஞ்சார் எளியர், ரொம்ப ஈஸியா கட்சிடுவாங்களாம். அது மாதிரி அரியர்னு ஒரு வார்த்தை போடுறாங்க, அரியர் அவையகத்து அஞ்சாதவர். ஒரு 10 பேருக்கு மத்தியில வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ அந்த மட்டும் வேணாம், இன்னும் 2 போரு கூட எனக்கு கூட்டும் போங்க, போய் சண்டை போடுறேன், என் உயிரோட கொடுத்துருவேன், ஆனா 10 பேர் முன்னாடி என்ன பேசலாம் சொல்லாதீங்க, எனக்கு வராது அப்படின்னு எப்போ சொல்லிருக்க திருவள்ளுவர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஏறக்குறைய 2000 வருடம்னு நம்ம சொல்றோம் கணிப்புல, இல்லைங்களா? அந்த அவை அஞ்சாமை தான் போயிட்டு இருக்கு. இதை ஏன் நான் இப்ப சொல்றேன்னாக்கா, எனக்கு அப்படிதான் ஒரு ஆன்மீக கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த பேச்சை பத்தி என்ன சொல்றேன். பார்வதி தேவி அம்மாவும் சிவபெருமானும் மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் பார்வதி தேவிக்கு, கங்கையில குளிச்சா பாவம்லாம் போயிடுறோம்ன்றீங்களே சாமி, அது எப்படி எந்த அளவுக்கு உண்மை? இவ்வளவு பேர் குளிக்கிறாங்களே, அப்ப பாவம்லாம் போயிடுச்சா அப்படின்னு. கங்கையில குளிச்சா பாவம் போகணுமா போவாதான்றது வந்து பக்தருடைய கணிப்பு. நான் ஒரு உதாரணம் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரே என்ன பண்றாரு, போயிட்டு ஒரு சாதாரண ஒரு வாலிபராக போயிட்டு தத்தளிக்கிற மாதிரி கங்கையில விழுந்துட்டு தவிக்கிறார். எல்லாரும் போய் காப்பாத்துக்கலாம், ஒருத்தர் காப்பாத்துக்கலாம் ட்ரை பண்ணுவாங்கல்ல. அப்போ ஒரு முனிவர் பின்னாடி இது பேசுறாரு, அவரும் இவருடைய மாயில். சரி, யாரா இருந்தாலும் ஓகே, அவரை போய் காப்பாத்துறதுக்கு நீங்க நல்ல எண்ணம் தான், ஆனா உங்களை யார் இதுல பாவம் செய்யலையோ அவங்க புள்ளிங்க போயிட்டு காப்பாத்துங்க, அப்பதான் முடியும், இல்லைனாக்கா அவனை காப்பாற்ற முடியாது அப்படின்றாங்க. எல்லாம் உடனே பின்வாங்கிடுறாங்க. ஏன்னா யாருமே அப்படி இல்லை, தூய்மையானவங்க யாருமே இல்லை. அப்போ அந்த ஊர்லயே ரொம்ப மோசமான ஒரு ரவுடி பேர் வழி இல்லை, அப்புறம் ஒரு மாதிரி ஊதாரித்தனமா இருக்கிறவங்க பாருங்க. ஆனா மனிதாபிமானமா அவன் என்ன பண்றான்னா ஓடி போய் உடனே குதிச்சுறான். அவன் செய்யாத அட்டூழியங்களே கிடையாது, ஓடி போய் குதிச்சு காப்பாத்தி கூப்பிட்டு வந்துடுறான் அந்த ஆளை.
உடனே பாக்குறாங்க எல்லாரும், என்னடா இது, நம்மளே எவ்வளவு நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கோம், பக்தியா வந்திருக்கோம் நம்ம, ஆனா இருந்தாலும் பாவம் செஞ்சிருக்கிறதால நம்மளால பண்ண முடியல, இவன் போய் காப்பாத்திட்டு வந்துட்டானா அப்ப என்ன பொய்யா அப்படின்னு அவன் கூப்பிட்டு கேக்குறாங்க. எப்படிப்பா நீ என்ன நீ போய் காப்பாத்து எப்படின்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, கங்கையில குளிச்சா பாவம் போயிடுன்னு சொன்னாங்க, நான் குளிச்ச உடனே என் பாவம் எல்லாம் போயிடுச்சு, அதனால நான் போய் காப்பாத்தி கூப்பிட்டு வந்துட்டேன் இல்லைங்களா.
Super super.
கங்கையில குளிச்சா பாவம் எல்லாம் போயிடும் சொன்னாங்க, அதனால எனக்கு தெரியும் நான் அயோக்கியம் தான், குதிச்சேன் என் பாவம் எல்லாம் போயிடுச்சு, அவரை காப்பாத்தி கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னாராம். இதுதான் வந்து அப்பதான் அவர் விளக்குனாராம், இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி. இதை ஏன் நான் இங்க சொல்றேன்னாக்கா, நான் அப்படிதான் இருந்தேன்னு வச்சுங்க, அந்த ஊதாரித்தனமா எல்லாம் சுத்திட்டு இருக்கேன் அது மாதிரிலாம் அப்படி இருக்கிறவன் இது மாதிரி கலக்கலார் மூலமா ஒரு தகவல், வாங்க பேசுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு, ஒரு திருவிக்கா பேச்சு படம் இருக்கு வாங்க, ரொம்ப நாளா கூப்பிட்டு இருக்காரு. நான் யோசனையா இருந்தேன், நான் நமக்கு என்ன, நமக்கு அதுக்கு என்ன இருக்குன்ட்டு. இருந்தாலும் அவரை மதிச்சு சரி போகலான்ட்டு ஒரு நாள் போயிட்டேன். அது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொன்னேன், ஏன்னா ஈவினிங் எப்பயும் மீட் பண்ணுவோம், எங்கடா நேற்றுலாம் காரணம் இல்லைடா இது மாதிரி பேச்சு பேசணுன்றதுக்கு கூட்டம் போனாங்க, அதனால தான் நான் போனேன். அதெல்லாம் கரெக்டா, உனக்கு அங்க என்ன வேலை அப்படின்னாங்க. அதெல்லாம் கரெக்ட், உனக்கு என்னடா அங்க வேலை அப்படின்னாங்க. அட பாய்ங்களா, அதெல்லாம் தெரியாதுடா, போனேன் பேசணும்னு நினைச்சேன், பேசிட்டு வந்தா என் பேச்சு கூட கை தட்டினாங்களா உடனே அவங்களுக்கே ஒரு பெரிய வியப்பு. அதெல்லாம் அதை ஏன் சொல்றேன்னா, அது மாதிரிதான் அந்த பாவம் செஞ்சவன் மாதிரி தான் நம்ம போய் நல்லா பேச போறோம்லாம் கிடையாது, ஆனா பந்தாவா தான் போனேன். நம்ம இந்த கதையை சொல்லணும் அந்த கதையை சொல்லணும், எனக்கு படிச்சிருக்கேன்ற அந்த திமிர் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா, அங்க போனா ஒன்றுமே அறியாதவர்கள் கடைசியில் நிற்பவன் நான் தான் உண்மையிலேயே. அந்த அளவுக்காக குழந்தைகள்லாம் பேசினாங்க. அதனால இந்த பேச்சு திறமை என்பது சாதாரணமா யாருக்கும் வந்துடாது. இதை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு தமிழ் சார்ந்த இப்படியான ஒரு அரங்கத்தை உருவாக்கி கொடுத்திருக்கார் பாருங்க நம்முடைய டாக்டர் தாமோதரனார். அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஆகவே இப்படியான அற்புதமான வாய்ப்பினை, ஒரு மகளிரா இருக்கீங்க, இப்படி மழை உண்மையிலே யோசிச்சுட்டு தான் வரேன் நான், இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களோ, இருந்தாலும் போயிட்டு தனியாக ஒரு போட்டோ போடலாம் பார்த்தா இதான் எனக்கு முன்னாடியே பாருங்க என்னோட ஆர்வமா நின்றுட்டு இருக்கேன், அவர் வாங்கி போட்டு வந்துருக்காரு, அண்ணன் வராது திடீர்னு. அதான் இந்த நம்பிக்கை. ஆகவே இப்படியான நம்பிக்கையை விதைத்த நம்முடைய டாக்டர் தாமோதரனார் அவர்களுக்கும் எனது ஏனைய அத்துணை உறவுகளுக்கும் எனது சிறந்தார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வசீகரன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.